கோடி லிங்க தரிசனத்தை தரும் அன்னாபிஷேகத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஒவ்வொரு மாதத்திலேயும் வரக்கூடிய பௌர்ணமி என்பது அனைத்து தெய்வங்களுக்கும் உகந்த திதியாக கருதப்படுகிறது. பலரும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி நாளன்று சிவபெருமான ஆலயத்திற்கு சென்று சிவபெருமான வழிபாடு செய்வார்கள். அதே போல் வந்து திருவண்ணாமலைக்கு சென்று கிரிவலம் செய்வார்கள். ஒவ்வொரு மாதத்திலேயும் வரக்கூடிய ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் ஒவ்வொரு விதமான விசேஷங்கள் இருந்தாலும் ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு தான் மிகவும் சிறப்பு மிகுந்த விசேஷம் இருக்கிறது. அன்றைய தினம்தான் அனைத்து சிவாலயங்கள்லையும் அன்னாபிஷேகம் வந்து நடைபெறதா. யார் ஒருவர் கோடிலிங்க தரிசனத்தை வந்து செய்கிறாங்களோ அவர்களுக்கு மறுபிறவி அற்ற நிலை வந்து உண்டாகும் என்று சிவபெருமானை கூறியிருக்கிறார். அனைவராலும் வந்து சுலபத்தில் வந்து கோடிலிங்க தரிசனத்தை வந்து காண இயலாதல்லவா? அதற்காகத்தான் ஒவ்வொரு வருடமும் ஐப்பசி மாதத்தில் அனைத்து சிவாலயங்கள்லையும் அன்னாபிஷேகம் நடைபெறும். இந்த அன்னாபிஷேகத்தை வந்து யார் ஒருவர் தரிசனம் செய்கிறாங்களோ அவர்கள் வந்து கோடிலிங்கத்தை தரிசனம் செய்த பலனை வந்து பெறுவார்களாம். ஒவ்வொரு அரிசியும் சிவலிங்கமாக வந்து பாவிக்கப்பட்டு அன்றைய தினம் நாம் வழிபாடு செய்வதால் தான் கோடிலிங்க தரிசனத்தை நம்மளால் வந்து அன்றைய தினம் செய்ய இயல்கிறது. அப்படிப்பட்ட நாளில் வீட்டில் செய்யக்கூடிய பூஜையை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். ஐப்பசி மாத பௌர்ணமி என்பது பார்த்திங்கன்னா நவம்பர் மாதம் நான்காம் தேதி இரவு ஒன்பது நாற்பத்தி ரெண்டு மணிக்கு தொடங்கி நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி மாலை ஏழு இருபத்தி ஏழு வரை இருக்கிறது. அதனால் தான் அன்னாபிஷேகம் செய்யணும் என்று நினைக்கிறவங்க நவம்பர் மாதம் அஞ்சாம் தேதி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அல்லது காலையில் வந்து ஒன்பது பதினஞ்சில் இருந்து பத்தே கால் மணிக்குள்ளே வந்து அல்லது காலையில் வந்து பதினொன்றே முக்காலில் இருந்து பன்னெண்டு முக்காலுக்குள்ளே வந்து இல்லைன்னு சொன்னால் அஞ்சு மணியில இருந்து சாரி அஞ்சு முப்பது மணியில இருந்து இரவு ஏழு மணிக்குள்ளேயும் நீங்கள் செய்யணும். வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சில படம் லிங்க ஸ்வரூபம் என்று எது இருந்தாலும் அன்னாபிஷேக நாளில் வந்து கண்டிப்பான முறையில் பூஜை செய்யணும். எந்த வடிவத்தில் சிவலிங்கம் இருந்தாலும் அந்த சிவலிங்கத்தை முதல்ல வந்து தண்ணீரால் சுத்தம் செய்யணும். பிறகு வந்து பசும்பாலால் அபிஷேகம் செய்து பிறகு வந்து பச்சரிசி சாதத்தை வடித்து ஆற வச்சுட்டு அதை வச்சு சிவலிங்கத்திற்கு வந்து அன்னாபிஷேகம் செய்யணும். வீட்டில் வந்து சிவலிங்கம் இல்லைன்றவங்க சிவபெருமானின் படத்திற்கு முன்பாக ஒரு வாழை இலையை விரித்து பச்சரிசி சாதத்தை அதில் வச்சு அதில் சிறிதளவு நெய் ஊற்றி வழிபாட்டை வந்து செய்யலாம். இவ்வாறு அன்னாபிஷேகம் செய்து முடிச்சதுக்கு பிறகுதான் சிவபெருமானுக்கு முன்பாக அஞ்சு விளக்கில் நல்லெண்ணெய் தீபத்தை ஏற்றி வச்சு கொள்ளுங்கள். நெய்வேத்தியமாக காய்கறிகள், பழங்கள் இதெல்லாம் நீங்கள் வைக்கலாம். பிறகு ஓம் லிங்கேஸ்வராய நமோ நம இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லிட்டு கைப்புற தீப ஆராதனைகள் காட்டி வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளுங்கள். வழிபாட்டை நிறைவு செய்ததுக்கு பிறகு இரண்டு மணி நேரம் கழிச்சதுக்கு பிறகுதான் சிவலிங்கத்தில் இருந்து அன்னத்தை எடுக்கணும். அவ்வாறு நீங்கள் எடுத்ததுக்கு பிறகு லிங்கத்தின் மேலே இருக்கக்கூடிய அந்த அன்னத்தை எடுக்காமல் ஆவுடையின் மேல் வந்து இருக்கக்கூடிய அன்னத்தை எடுத்து அதில் வந்து சிறிதளவு நெய்யை வந்து ஊற்றி கலந்ததுக்கு பிறகு வீட்டில் வந்து இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து பிரசாதமாக நீங்கள் கொடுக்கலாம். லிங்கத்தின் மேலே இருக்கக்கூடிய அந்த அன்னத்தை எடுத்து ஓடுகிற தண்ணீரில் அல்லது வந்து காக்கை குருவிகளுக்கு போட்டுட்டு அன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா அன்னதானம் பிறருக்கு வந்து செய்யும் பொழுது கூட உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பாவங்களும் நீங்கும். வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய அன்னாபிஷேக நாளில் எல்லாருமே சிவ ஆலயத்திற்கு சென்று சிவபெருமான தரிசனம் செய்வதோடு மட்டுமில்லாமல் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சிவலிங்கத்திற்கும் இந்த முறையில் வழிபாடு செய்த முழு பலனையும் பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.